நம்ம Vijay யோட Thalapathy sixty டூக்கு சர்க்கார்னு டைட்டில் வச்சிருக்காங்க. ஒரு மரண மாசான ஃபர்ஸ்ட் லுக்கும் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேயே ஹாப்பி தீபாவளின்னு போட்டிருக்காங்க. அதனால கண்டிப்பா இந்த படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும்னு இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஏற்கனவே முருகதாஸோட டைரக்ஷன்ல Vijay நடிச்சு ரிலீஸ் ஆன துப்பாக்கி, கத்தி இந்த ரெண்டு படங்களோட ஃபர்ஸ்ட் லுக்கும் எந்த கான்செப்ட்ல கிரியேட் பண்ணிருப்பாங்களோ அதே கான்செப்ட்ல தான் இந்த சர்க்கார் ஃபர்ஸ்ட் லுக்கும் கிரியேட் பண்ணிருக்காங்க. நம்ம Vijay க்கு டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல ரிலீஸ் ஆன கத்தி ஃபர்ஸ்ட் லுக்ல Vijay யோட ஃபேஸ்லையும் அவரோட பாடியிலையும் நியூஸ் பேப்பர் மாதிரி டிசைன் பண்ணிருப்பாங்க. அதே மாதிரி துப்பாக்கி ஃபர்ஸ்ட் லுக்ல Vijay யோட பேக்ரவுண்ட்ல நியூஸ் வர மாதிரி டிசைன் பண்ணிருப்பாங்க. இன்னைக்கு ரிலீஸ் ஆன சர்க்கார் ஃபர்ஸ்ட் லுக்ல பேக்ரவுண்ட்லயும் Vijay யோட பாடியிலையும் பெரிய பெரிய பில்டிங்ஸ் வர மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க. இந்த படம் ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் மூவியா இருந்தாலும் ஸ்ட்ராங்கான சோஷியல் மெசேஜும் இந்த படத்துல இருக்கிறதா நியூஸ் வந்திருக்கு. அந்த சோஷியல் மெசேஜ் பில்டிங்ஸ் பத்தின மெசேஜா இருக்குமான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த சர்க்கார் ஃபர்ஸ்ட் லுக் மெர்சல், தெறி, கத்தி மாதிரி Vijay யோட ஒரு பெஸ்ட் ஃபர்ஸ்ட் லுக்கா கண்டிப்பா நாம சொல்லலாம். முருகதாஸோட டைரக்ஷன்ல ரஹ்மான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்றாரு. சன் பிக்சர்ஸ் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்க. இந்த ஃபர்ஸ்ட் லுக் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி சினிமா நியூஸை நீங்க பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Trendswood Tv.